கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாங்கள் திருச்செந்தூர் வரைக்கும் என் பையனுக்கு மொட்டை அடிக்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுற்றுச்சூழலுக்கும் அங்கே இருக்க இடங்களுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. அது ஒரு புதுவிதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நம்ம பச்சை பசேல்னு பார்த்துட்டு அங்கே போய் ஒரு வெள்ளை உப்பளங்களாக அப்படியே வெள்ளை மேகமூட்டம் மாதிரி எங்கே கண்ணுக்கு பார்த்தாலும் வெள்ளை கலரில் மலை மலையாக தூக்கி வச்சுருந்தாங்க. அந்த கடலோடு சேர்த்து எல்லாத்தையும் ரசிக்கும் போதே ரொம்ப ரம்மியமாக அழகாக இருந்துச்சு. அதில் என்னோடய மனசுக்கு கொஞ்சம் நெருடலாக இருந்தது அங்கே இருக்க கடற்கரை தான். மக்கள் அதை கொஞ்சம் தூய்மையாக வச்சுருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அங்கே அங்கே குப்பைகளை போடாமல், குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற டயப்பரு, அந்த துணிமணிகள் கடலில் விடுறேன்னு சொல்லிட்டு அதில் விட்டது, அந்த மாதிரி நிறைய இடங்கள் வந்து ரொம்ப அசுத்தம் பண்ணி வச்சுருந்தாங்க. அது தூய்மையாக இருந்தால் இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சினிமா செலிப்ரிட்டியும் வந்துட்டு நாங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 3 வாரத்துக்கு அப்புறம் அங்கே திருச்செந்தூர் கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்ய போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நியூஸில் பார்த்தேன். சாதாரண மக்களுக்கு வந்துட்டு செல்ஃபோன்லாம் வந்து கோயிலுக்குள்ளே கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருவாங்க. அந்த நம்ம சாமி கும்பிட்டுட்டு கோவிலை சுற்றி வந்து என்ட்ரன்ஸில் தான் மறுபடியும் வந்து நம்ம செல்ஃபோனை வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த சினிமா செலிப்ரிட்டிஸ்க்கு மட்டும் பார்த்திங்க அப்படின்னா கருவறையில் சாமி விக்கிரகமே தெரிகிற அளவுக்கு நியூஸ்காரங்கெல்லாம் வந்துட்டு வீடியோ எடுத்ததெல்லாம் நியூஸில் பார்க்கும்போது தெரிஞ்சுது. அப்போது சட்டம் அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு மட்டும்தான், பணம் உள்ளவங்களுக்கு இல்லை போல இருக்குது. இதைத்தான் ஊருக்கு மட்டும் உபதேசம்னு சொல்லுவாங்க போல்.